நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கிட்டத்தட்ட தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் டெல்டாவில் நிறையா இடத்துல வந்து பயிரெல்லாம் பேஞ்ச மழையில் நல்லா ஒரு ஒரு வாரம் அளவுக்கு முழுந்திடுச்சு. அப்புறம் விழுப்புரம் நிறையா மாவட்டத்தில் முழுஞ்சிரு முழுந்திருக்கு. எல்லா மாவட்டத்துலேயுமே தண்ணி ஒவ்வொரு இடத்துல மழை, அதிக மழை, அதாவது முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் பெஞ்ச இடத்துலலாம் தண்ணி கிட்டத்தட்ட நாலு நாள் அஞ்சு நாள் பயிரெல்லாம் முழுந்தி கிடந்துச்சு. இது தஞ்சாவூர் மாவட்டம் தான், துறையுண்டார் கோட்டைங்கிற ஊரில் சுத்தமாக முழுங்கி கிடந்துச்சு. ஒரு ஏக்கர் இந்த ஏரியாவில் உள்ள பயிர் ஃபுல்லாக நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளிஞ்சதுக்கப்புறம் போய் அந்த விவசாயியை நேராக சந்தித்து அவங்கள்ட்ட சில இதெல்லாம் சொல்லி என்னென்ன எப்படி எப்படி இந்த பயிர் நிறைய இழந்துருந்துச்சு, அதெல்லாம் எப்படி சரி பண்ணி இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து கிட்டத்தட்ட தண்டூரோட டயத்துக்கு உரம் போட்டுட்ருக்காப்புல. இது சம்மந்தமாக தான் வீடியோ ஃபுல்லாக வருது. ஸ்கிப் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணி அதை ஆதரவு கொடுங்க. இது வந்து இந்த ஏரியா இந்த இதில் இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து உனக்கு வடிகிற வாய்க்கால்லேருந்து அனைத்துமே சுத்தமாக முடிஞ்சிடுச்சு. ஒரு வாரத்துக்கு தண்ணி நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அதாவது பயிர் வந்து நட்டு ஒரு பதினஞ்சு நாளில் நல்ல மழை. இதில் இந்த பயிர் வந்து ஓரளவு நம்ம நாங்கள் பல தடவை சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து என்னென்னா, இந்த சம்பா, அதாவது சம்பா தாரடி பட்டம் இருக்குது பாருங்கள். இந்த பட்டம் மூணு போகம் நடவு நடுற விவசாயிகள் வந்து நாற்றாங்களை தனியாக ஒதுக்கி நாற்றை வந்து நம்ம ஆவணி மாதத்தில், அதாவது ஆவணி பதினஞ்சு தேதிக்கு மேலே நாற்று விட்டோம்னா இந்த கார்த்திகை மாதம் தான் மழை அதிகமாக பெய்யுது. ஐப்பசி பதினஞ்சு தேதிக்கு மேலே கார்த்திகை பதினஞ்சு வரைக்கும் தான் நல்ல மழை, கடுமையான மழை பெய்யுது. அதுக்கப்புறம் ஓரளவு இந்த தீபம் ஏற்றுறப்ப டயத்துலலாம் மழை குறைஞ்சிடுது. பெரிய அளவில் முழுந்தினது வந்து இந்த டைம் தான். இந்த டயத்தில் வந்து பயிரை நம்ம ஓரளவு வளர்த்து கொண்டு வந்துடணும். அதாவது பயிரும் வளர்ந்துடணும், கருதும் அந்த டயத்தில் வரக்கூடாது. அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்மாக இந்த ஆவணி மாதம், அது இங்கிலீஷ் மாதத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த டைம் எனக்கு அந்த தேதி எனக்கு தெரியல. ஆவணி பதினஞ்சுக்கு மேலே நீங்கள் நாற்று விட விடணும். சிஆர் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே விடலாம். சிஆர் இந்த எழுபது இருபத்தி ஒம்பது ஆந்திரா கல்சன்னு சொல்கிற பாருங்க, அது இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கூட விடலாம். மித்த நாற்று கொஞ்சம் ஷார்ட்டாக உள்ளது இந்த அந்த நூற்றி இருபது நாள் ஐஆர் இருபது இந்த மாதிரி ரகம் நீங்கள் நூற்றி இருபது நாள் உள்ள ரகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பின்னாடியே விடலாம், புரட்டாசி ஃபஸ்ட்டில் விடலாம். இது ரொம்ப இளம்பயிராக அவங்க நட்டு பதினஞ்சு நாள்லேயே முடிஞ்சிருச்சு. அதாவது இதெல்லாம் புரட்டாசியில் புரட்டாசி கடைசியில் நாற்று விட்டது. அது ஒரு முக்கியமான காரணம். அதில் வந்து பயிர் ரொம்ப இழந்து போய் நிறையா இடத்துல அப்படியே பயிர் இல்லாமல் இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் இந்த பயிரையே, ஏன்னா நம்ம வேறு நாத்தாங்கல்லேருந்து நாற்று எடுத்து கொண்டு பாருங்கள் எப்படி துரு அடிச்சிருக்குன்னு, வேறு நாத்தாங்கல்லேருந்து பயிரை கொண்டாந்து போட்டு நட்டோம்னா அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த பயிரையே பிடுங்கி பிடுங்கி ஊடு பயிராக ஊன்னு ஊ ஊனியாச்சு. ஊன்னதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் ஓரளவு Zinc sulphate மணலில் கலந்து ஏக்கருக்கு ஒரு பத்து கிலோ போட்டால் போதும். Zinc சல்பேட்டை நிறையா விவசாயிகள் வந்து யூரியா உரத்தில் கலந்து போடலாமா, யூரியாவில் கலந்து போடுறான்னு சொல்கிறது தான், அதில் தான் ஆர்வமாக இருக்காங்க. கண்டிப்பாக Zinc சல்பேட்டை பொறுத்த வரைக்கும் மணலில் கலந்து போடுங்க. நீங்கள் மணல் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த எம்சனில் கூட கலந்து போடலாம். கண் கண்டிப்பாக வேறு எதுலேயும் கலக்கவே கூடாது. Zinc sulphate கலந்து அந்த ஒரு நீங்கள் எத்தனை ஏக்கர் நிலம் வச்சுருந்தீங்கனாலும் ஒவ்வொரு ஏக்கராக கலந்து அதை வீசிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்தது கலந்துக்கணும். ஒரே இதுலேயே நீங்கள் கலந்து வச்சிங்கன்னா கூட அது கசிகிற தன்மை உள்ளது. ஓரளவு நல்லா தூர்வடித்து பயிர் வந்துருச்சு. அந்த இடைவெளி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அந்த கிளைகள் அதிகமாக நல்லா வெடிச்சிருக்கு. அந்த நீங்களே பார்த்தீங்க. இப்போ வந்து அதுக்கப்புறம் பயிர் நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. பூச்சி தான் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்துச்சு. குருத்து பூச்சி இருந்துச்சு, அதுக்கு மருந்து அடித்தாச்சு. இப்போ வந்து யூரியாவும் பொட்டாஸ் அதை கருது வர டய கருது வர ஸ்டேஜ் வர வரப்போ தண்டு உருண்டுக்கிட்டு இருக்குது. கலப்பு கருது ஒன்று ஒன்று வந்திருக்கு. அதனால் யூ அதாவது யூரியாவை ரொம்ப கம்மியாகவும் ஏக்கருக்கு ஒரு இருபது கிலோ நல்லா கேட்டுக்கங்க. நிறைய பேர் அளவு என்ன என்னென்னு மறுபடியும் மறுபடியும் கமெண்ட் பண்ணி கேட்குறாங்க, ஃபோன்லேயும் கேட்குறாங்க, அளவு சொல்லலைன்னு வேறு சொல்கிறாங்க. யூரியா இருபது கிலோ அதுக்கு மேலே போட வேண்டாம். பொட்டாஸ் இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ சேர்த்துக்கலாம் ஏக்கருக்கு சொல்கிறேன் நான். அதை சேர்ந்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறதை நல்லா பண்ணி நம்ம அதை வந்து ஒரு வீச்சாக வேணாலும் வீசலாம், ரெண்டு வீச்சு, அதாவது நல்லா வீச தெரிஞ்சவங்களாக இருந்தால் ஒரே வீச்சு வீசிடலாம், இல்லைன்னா ரெண்டு வீச்சாக வீசிடலாம். இந்த மாதிரி வீசிட்டிங்கன்னா போதும். இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. பூச்சி தாக்குதல் நிறையா இருக்குது. இந்த போகம் மட்டும்தான் இது சம்பா இது கவர்மெண்ட் இது வந்து நேற்று நியூஸ் சேனல்லே போட்டாங்க. டெல்டா மாவட்டம் எல்லா ஏரியாவிலையுமே யானை கொம்பன், இலைத்தொகை, குருத்துப்பூச்சி இது வந்து நிறையா வருது. ஏக்கருக்கு நாலாயிரரூவா செலவாகுது. இது அரசாங்கம் அதாவது வேளாண்மை துறை மூலயமா கொடுக்கணும் மருந்துன்னு சொல்லி நேற்று போட்டாங்க டிவியில். அதாவது நான் சொல்கிறது நேற்றுன்னு சொல்லி சொன்னால் தேதி ஆறு ஏழு தேதியில் சொல்கிறேன் நான். அந்த தேதியில் போட்டாங்க. ஆனால் ஒன்றும் கொடுக்குற மாதிரி தெரியல. இந்த மாதிரி இந்த இந்த குருத்துப்பூச்சி வந்து இலை சுருட்டு புழு இதெல்லாம் இந்த தாக்குதல் வந்துட்டு போயிடுச்சு. இதில் வந்து மருந்து அடித்த வய தான் இது. வேறு ஏதாவது வெள்ளைப்பூச்சி பறக்குதான்னு தட்டி இந்த மாதிரி தட்டி பார்த்தீங்கன்னா பூச்சி கீச்சி பறந்துச்சுன்னா அந்த நோய் தாக்குதல் மறுபடியும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது நீங்கள் என்ன நோய் தாக்குதல் இருக்கோ, யானை கொம்பனா, இலை சுருட்டு புழுவா, குருத்து பூச்சியா, என்ன நோ நோய் இருக்கோ அதுக்கு தகுந்த அதுக்கு என்ன மருந்து அடிக்கணுமோ அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா தான் நீங்கள் கண்ட்ரோல் ஆகும். இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி செலவு அதிகமாக பண்ணாமல் கூடுமான வரைக்கும் அடியில் அடியில் வந்து டிஏபி இல்லைன்னா பாக்டம்பாஸ் போடுங்க. அதுக்கப்புறம் நெல் நுண்ணூட்டம் வேளாண்மை துறையில் சப்சிடியில் கிடைக்காத அதை போடுங்க. Zinc sulphate அவசியம் போடுங்க. நோய் தாக்குதல் என்ன தாக்குதல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து அடிச்சுட்ருங்க. எல்லாமே வந்து நீங்கள் க பனி ஈரத்தில் பண்ணாமல் கொஞ்சம் மானத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி அதிக குறைந்த செலவில் அதிக விளைச்சல் பெற வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நல்ல வீடியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.